அமீரகத்தில் கடந்த வாரம் பெய்த பெருமழைக்கு பிறகு துபாயின் பெரும்பாலான பகுதிகள் கடும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் குடியிருப்பு பகுதிகள் மற்றும் வீதிகளில் தேங்கியிருக்கும் தண்ணீரை வெளியேற்ற அதிகாரிகளும் தொடர்ந்து நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். இருப்பினும் துபாய் மற்றும் ஷார்ஜாவில் உள்ள தெருக்களிலும் குடியிருப்பு இடங்களிலும் ஆறு நாட்களுக்கு பிறகும் கூட வெள்ளம் இன்னும் வடியாமல் உள்ளது. இதனால் அப்பகுதியில் வசிக்கும் குடியிருப்பாளர்களின் இயல்பு வாழ்க்கையும் முடங்கி போயுள்ளது. இது மட்டுமல்லாமல் மின்சாரம் மற்றும் தண்ணீர் விநியோகம் இன்னும் சீரமைக்கப்படாததால் பல குடியிருப்பாளர்கள் தங்களின் கட்டிடங்களில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். இதன் காரணமாக இப்பகுதியில் உள்ள குடியிருப்பு கட்டிடங்களில் பல ஆண்டுகளாக தங்கியிருக்கும் குடியிருப்பாளர்கள் இடங்களை காலி பண்ண முடிவு செய்துள்ளார்கள். மேலும் தங்களின் வாடகை ஒப்பந்தம் காலாவதியான பிறகு அதனை புதுப்பிக்கப் போவதில்லை என்றும் தண்ணீர் தேங்காத பிற இடங்களுக்கு இடம்பெயர திட்டமிட்டுள்ளதாகவும் குடியிருப்பாளர்கள் கூறியுள்ளார்கள். கடந்த வாரம் பெய்த கனமழைக்கு முன்னதாக இந்த ஆண்டின் மார்ச் மாதத்தில் பெய்த மழையின் போது கூட இந்த பகுதிகள் மழை வெள்ளத்தில் மூழ்கியது. இந்த நிலையில் தற்போதைய வெள்ளத்தால் ஏற்பட்டுள்ள கடும் பாதிப்பு இந்த இடங்களை காலி செய்து விட்டுவிட்டு வெள்ளம் தேங்காத பகுதிகளில் குடிபெயர வேண்டும் என்ற எண்ணத்தை குடியிருப்பாளர்களுக்கு தூண்டியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.